How are you? இன்னைக்கு எங்க எதனால உங்க இங்க கூப்பிட்டுருக்கோம்னு சொன்னா, நம்ம ஊர்ல வந்து நம்ம ஊர்ல எம்ஏஎன் சலீம்னு ஒரு அங்கிள் இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் அப்பா, ஓகேயா? அவங்கெல்லாம் இந்த ஊர்ல நிறைய இதுலாம் இருந்தாங்க. அவங்க தவறி இன்னைக்கு அஞ்சாவது நினைவு நாள். ஓகே, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அவங்க எங்களுக்கு ஊர்ல என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, நிறைய மரம் வளர்க்கணும். என்ன பண்ணு? ஏன் மரம் வளர்க்கணும்? ஏன் வளர்க்கணும்? காட்டுக்கா? ஆஹ் இப்ப நம்ம என்ன பண்றோம்? இப்ப தண்ணியெல்லாம் என்ன ஆயிடுச்சு? விலைக்கு வாங்கி குடிக்கிறோம். ஒண்ணு கொஞ்ச நாள்ல என்ன ஆகும்? காத்தும் விலைக்கு வாங்கி நீங்க ஸ்கூலுக்கு வரப்ப ஒரு பாட்டில்ல காற்றை பிடிச்சிட்டு வரும். நல்ல காற்றை பிடிச்சிட்டு வந்து அது போடுற மாதிரி போயிடும். அதனால என்ன பண்ணணும்? நம்ம நல்ல காற்று வெளியில எல்லாம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? எல்லாரும் ஒரு ஒரு சிரமம் மரம் பண்றீங்களா? மரம் வளர்க்குறீங்களா? யார் யார் வளர்ப்பா? ஓகே, யார் யார் மாங்காய் மரம் வளர்ப்பீங்க? ஓகே, வீட்டுக்கு ஒரு என்ன பண்ண, ஒரு மாங்காய் மரம், இல்லைன்னா என்ன ஒரு மாதுளை மரம், ஒரு எலுமிச்சை மரம், ஒரு நெல்லிக்காய் மரம். எல்லாரும் உங்க வீட்டுல ஒண்ணு வளர்ப்பீங்களா? நீங்க வளர்றீங்களா? வளர்றீங்களா என்ன ஆகும்? அது என்ன ஆகும்? தானா வளர்ந்துரும். தண்ணி ஊத்துனா இப்ப அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன பண்றீங்க? சார் கொண்டு வந்து எல்லாரும் எலுமிச்சை வந்துடுவீங்களா? வாங்க தருவீங்களா? வேற என்ன தருவீங்க? நெல்லிக்காய். Okay, good. ஆ அப்புறம் ஆ மேங்கோ. வேற ஆப்பிள். ஆப்பிளடா அந்த விலைக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். மாதுளம்பழம். உங்களுக்குலாம் என்ன எல்லா பிள்ளைங்களும் என்ன மாதுளம்பழம் விரும்பி சாப்பிடணும். அப்ப மாதுளை மரம், நெல்லிக்காய் மரம், மாங்காய் மரம் உங்க வீட்டுல ஒண்ணு ஒண்ணு வாங்கி வளர்க்குறீங்களா? எவ்வளவு காசு வேஸ்ட் ஆக்குறீங்களா? ஒரு சின்னதா ஒரு மரம் வளர்க்குறீங்க. இப்ப அவங்க நினைவுனால இந்த பசுமை இதுக்காக இந்த ஊரை எல்லாரும் ஐம்பது பேர் நிக்கிறீங்க. ஐம்பது பேர் மரம் வளர்த்தீங்கன்னா என்ன ஆகும்? சாரு அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன நான் வாங்க மாட்டேன், கொய்யா வாங்க மாட்டேன், விலைக்கு வாங்க மாட்டேன். ஏ இவனை சுலைமா உங்க வீட்டுல இருந்து என்ன பறிச்சுட்டு சொல்லுவேன்? எலுமிச்சம்பழம். இன்னொரு வீட்டுல என்ன கேட்பேன்? மாங்காய் மரம். வீட்டுல காலைல வந்து என்ன பண்ணுவேன்? ஒரு வீட்லையும் மாங்காய் கொடு, எலுமிச்சம்பழம் கொடுன்னு வாங்கிக்கோ. எல்லாம் வளர்த்து தரீங்களா? ஓகேயா? அப்ப எல்லாம் என்ன பண்றீங்க? உங்க ஃப்ரீயான டயத்துல குளிச்சுட்டு காலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றி மரம் வளர்ந்து இந்த ஊர் எப்படி இருக்கணும்?
செழிப்பா இருக்குன்னா என்ன? சாருக்கு செழிப்பா கொண்டுட்டு வந்து டெய்லி எலுமிச்சம்பழம், ஆஹ் நெல்லிக்காய் எல்லாம் கொடுக்கணும். சரிங்களா? சும்மா சாரை பத்தி குட் மார்னிங் மட்டும் சொல்லிட்டு போக கூடாது. என்ன தரணும்? கொய்யா, எங்க வீட்டுல நான் கொய்யா மரம் வச்சிருக்கேன் சார், வளர்ந்துச்சுன்னு கொய்யா மரம், கொய்யா பழம், எலுமிச்சம்பழம் எல்லாம் தரணும். ஓகேயா? இப்ப அவங்க நினைவா நம்ம என்ன பண்றோம்? இப்ப என்ன பண்றோம்? இங்க மரம் வைக்க முடியாது. நீங்க ஸ்கூலுக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க? மரத்தை அதுல எலுமிச்சம்பழம் பறிச்சுட்டு அதுல வந்து சண்டை போட்டு நிப்பீங்க, அவன் பறிச்சுட்டா சார். அதனால இங்க என்ன பண்றோம்? ஒன்லி பூக்கள் மட்டும் வைக்கிறோம். ஓகேயா? அவங்க நினைவா இன்னைக்கு ஒரு பூச்செடி வைக்கிறோம். எல்லாரும் போய் சேர்ந்து வளர்ப்போம். உங்களுக்கு ஃப்ரீ டைம் உங்க வாட்டர் பாட்டில மீதி இருந்துச்சுன்னா அந்த செடிக்கு போய் தண்ணி ஊற்றணும். ஓகேயா? பூ பூவை பறிச்சுட்டு போக கூடாது. இங்க பூ பறிச்சா நூறு ரூபா. ஓகேயா? அதனால தண்ணி மட்டும் ஊற்றி எல்லாம் செடி வளர்ப்போம். இப்ப செடி நடுவோமா? சரி வாங்க. அப்படியே போட்டோ எடு. ஓகே சார், வைக்கவா? திரும்பி அங்க பாருங்கடா.
ஓகே
ஓகேயா? எல்லாம் போய் கை கழுவுங்க.
Okay okay okay. அப்படி போங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்ப கொஞ்ச நேரம் நவரு. மிஸ் இங்க கொஞ்சம் பாருங்க ரெண்டு பேரும்.
நாங்க வச்சுட்டு ஒரு போஸ்ட் கொடுக்குறோம், இருங்க. தண்ணி தண்ணி உடனே மரம் தண்ணி ஊற்றணும். இப்படிதான் கடவுள் சொல்லி இருக்கிறாங்க. மரம் வச்சா என்ன?